அனைவருக்கும் வணக்கம். மனிதனுக்கு இந்த ஆசை, அன்பு, இந்த இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னா இரண்டுக்கும் மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கின்றது. ஆசை ஒரு மனிதனுக்கு இருப்பதினாலே அவன் இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு உதவியாக இருக்கின்றது. அதே நேரம் அதே ஆசை ஒரு மனிதனுடைய வாழ்வினை அழிப்பதற்கும் அதே ஆசையானது இருக்கின்றது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதுவுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்றாங்க. அதே போல ஆசை வாழ்வதற்கு ஏற்ப ஒரு மனிதன் வாழ்வதற்காக இந்த ஆசையானது மிகப்பெரிய அளவில் உதவி புரிகின்றது. அதே ஆசை பேராசையாக மாறுமே என்றால் அது அந்த மனிதனை அழிப்பதற்கும் அதுவே ஒரு காரணியாக மாறுகின்றது. இந்த ஆசை இருப்பதனால்தான் மனிதன் என்ன பண்றான், வெளியில் ஒரு செல்கின்றான், வருகின்றான், அங்கும் இங்கும் போறான். அன்றாட வாழ்க்கையில் அவன் நடமாடுகின்றானே என்றால், வேலை செய்கின்றானே என்றால் அதற்கு ஆசைதான் ஒரு காரணம். இப்போ மனிதர்கள் தினமும் வேலைக்கு போறாங்க, வர்றாங்க, இந்த உடம்பை வச்சு என்னென்ன எல்லாம் பண்றாங்க, அதற்கு காரணம் என்ன? ஆசை. இந்த ஆசை இருப்பதனாலே தான் மனிதன் வேலைக்கு செல்கின்றான். அன்றாட வாழ்க்கையில் அவன் நடமாடுகின்றான், செயல்புரிகின்றான். அது இந்த ஆசையின் காரணமாக. வேறு இந்த உடம்பை வைத்து என்ன செய்வது என்று மனிதர்களுக்கே தெரியவில்லை. அதனால் என்ன பண்றோம், ஆசையின் வெளிப்பாடு தான் இந்த வேலையை. நாம் வேலை பார்ப்பது கூட அது ஒரு ஆசையின் வெளிப்பாடு தான், வேறு எதுவும் கிடையாது. அதே நேரம் நீங்கள் ஆசையாக இருக்கும் பொழுது உங்களை ஒரு இடத்தில் நீங்கள் உட்கார வச்சிட்டோம் அப்படின்னா உங்களால் ஒரு இடத்தில் ஒரு 5 நிமிடம் கூட அமைதியாக உட்கார முடியாது. காரணம் அதே ஆசை. அந்த ஆசையானது உங்களை ஒரு இடத்தில் அமர விடாது. உங்களை என்ன பண்ணுவோம், எங்கேயாவது தப்பிச்சு போகணும்னு தோணும். காரணம் ஆசை. இப்போ அன்பு எடுத்துட்டீங்கன்னா அன்புக்கும் ஆசைக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அன்பானது, அன்பு உங்களோட இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஒரு இடத்துல நீங்க உட்கார சொன்னாங்க அப்படியே உட்கார்ந்துருப்பீங்க. காரணம் அன்பு. அன்பின் காரணம் அன்பு இருக்கும் பொழுது உங்களுக்கு ஆசை இருக்காது. இந்த ஆசை இல்லாத போது உங்களுக்கு செயல்பட வேண்டும் என்று ஒரு அவசியம் இருக்காது, தேவையும் இருக்காது, அது விருப்பமும் இருக்காது.
அந்த செயல்பட வேண்டும் என்ற ஒரு விருப்பம் இல்லாத போது நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க, வேலைக்கு போக மாட்டீங்க. அப்படி ஒரு இடத்துல உட்கார வச்சோம் அப்படின்னா ஒரு 4 செவத்துக்குள்ள அப்படியே அமைதியாக உட்கார்ந்துருப்பீங்க. அது காரணம் என்ன? இது அன்பினுடைய ஒரு மகத்துவம், அன்பினுடைய ஒரு பயன். அன்பு இருக்கும்போது அங்கே ஆசை இருக்காது. ஆசை இல்லாத போது உங்களே ஒரே இடத்துல உட்கார்ந்தாலும் உட்கார்ந்து இருப்பீங்க. இதுதான் அந்த அன்பிற்கும் அந்த ஆசைக்கும் இடையே உள்ள ஒரு மிகப்பெரிய வித்தியாசம். அன்பு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம், மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதம். அன்பு அங்கே இருக்கும்போது அங்கே ஒரே இடத்துல இருந்து உங்களுக்குள்ளேயே நீங்க என்ன பண்ணுவீங்க, மகிழ்ச்சியில் அந்த அன்பினுடைய அந்த அமிர்தத்தை நீங்கள் பருகி கொண்டிருப்பீர்கள். உங்களுக்கு அந்த அமிர்தமே போதுமானது. அந்த அன்பினுடைய அந்த அமிர்தமே உங்களுக்கு போதுமானது. அதை தவிர உங்களுக்கு வேறு எதுவும் தேவைப்படாத காரணத்தினால் நீங்கள் வெளியே சென்று எதற்கும் ஆசைப்படவும் மாட்டீங்க, வெளியே எதையும் நீங்கள் தேடி போகவும் மாட்டீங்க. உங்களுக்குள்ளேயே அந்த அன்பில் திளைத்து ஒரே இடத்துல உட்கார்ந்துருந்தாலும் பல ஆண்டுகள் உட்கார்ந்துருப்பீங்க. காரணம், உங்களுக்குள்ளே நீங்கள் அந்த அன்பினுடைய அந்த ரசத்தை, அந்த எசன்ஸை நீங்க என்ன பண்றீங்க, ரசிச்சுட்டு இருக்கீங்க, அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அப்படி அனுபவிக்கும் போது உங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. அதனால் நீங்க என்ன பண்ணுவீங்க, அந்த அன்பினுடைய சக்தியை நீங்க அதில் நினைந்து கொண்டிருப்பீங்க, நனைந்து கொண்டிருப்பீங்க, அந்த அமிர்தத்தில் நீங்கள் குளித்துக் கொண்டிருப்பீர்கள். அதனால் உங்களுக்கு ஒரு இடத்தை உட்கார்ந்தாலும் உட்கார்ந்துடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. இதுவே ஒரு ஆசைக்கும் அன்பிற்கும் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு வித்தியாசம். இந்த அன்பு எப்படி வரும்? சும்மா வருமானு பார்த்தா வராது. எல்லாரும் சொல்றாங்க அன்பு பிறரிடம் அன்பு காட்டுறாங்க. சும்மா ஒரு சுயநலத்திற்காக ஒரு அன்பு செலுத்துவதற்கும் உள்ளார்ந்து உள்ளே இருந்து ஒரு உண்மையான ஒரு அன்பு தோன்றுவதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றது. அது நம்ம உடம்புல சில கெமிக்கல் ரியாக்ஷன் வரும்போதுதான் அதற்கேற்ற அந்த கெமிக்கலுக்கு ஏற்ற மனிதனுடைய அந்த குணங்கள் மாறுபடுகின்றன. இப்போ அமைதியாக இருக்க வேண்டும் என்றால் சில கெமிக்கலை போட்டோம்னா அமைதியாக இருப்பீங்க. சில மருந்து மாத்திரைகளை கொடுத்தா, சில மருந்து மாத்திரைகள் கொடுக்கும்போது அதிகமாக தூக்கம் வருகின்றது. இது காரணம் என்ன பார்த்தீங்கன்னா எல்லாம் கெமிக்கல் ரியாக்ஷன், நம்ம உடம்புல கெமிக்கல்ஸ். இப்போ அந்த அன்பு உணர்வு உங்களுக்கு வர வேண்டும் என்றால் அதற்கான ஒரு கெமிக்கல், ஒரு வேதியியல் மாற்றம் உங்களுக்கு உருவாக வேண்டும். அது உருவாக எப்படி உருவாகும்? சும்மா அன்பு அன்பு சொல்லிக்கிட்டு நம்ம பிறருக்கு சும்மா போய் அன்பு செலுத்தும் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு நடிப்பாகத்தான் இருக்கும். உண்மையான அன்பு உள்ளே இருந்து வராது. அதற்கு உங்கள் உடலிலும் ஒரு வேதியியல் மாற்றம் நடைபெற வேண்டும். உடலில் அந்த வேதியியல் மாற்றம் நடைபெறும் பொழுது மனதிலும் அது அஃபெக்ட் ஆகும். அஃபெக்ட் ஆகும்போது அன்பானது பிரவாகம் எடுத்து சக்தியாக குவியும்.
அந்த வேதியியல் மாற்றத்தை நாம் எப்படி உண்டாக்குவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்குத்தான் என்ன பண்றாங்க முன்னோர்கள் தான் தியானம் போன்ற விஷயத்தை வகுத்து வச்சிருக்காங்க. தியானம் போன்ற ஒரு விஞ்ஞான ஒரு அறிவியலை வகுத்து வச்சிருக்காங்க. அந்த தியானங்களை நாம் தினமும் ஒரு 15 நிமிடம் கண்களை மூடி மூச்சினை கவனிக்கும் பொழுது அது நாட்போக்கில் நடைபெற உங்களுக்குள்ளே அந்த அன்பானது மலர தொடங்கும். சும்மா அன்பு கருணைன்னா லேச யாருக்கும் வந்துடாது. தியானம் செய்பவர்களுக்கு மட்டும்தான் வரும். தியானம் செய்யாமல் ஒருவருக்கு வருகிறது என்றால் அது மிகவும் நூத்துல ஒருத்தங்களுக்கு தான் வருமே தவிர மற்றவங்களுக்கு வராது. மற்றவங்களுக்கு வந்தாலும் அது ஒரு சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் சில நேரங்களில் வரும், சில நேரங்களில் வராது, பல நேரங்களில் வராது, சில நேரங்களில் மட்டும் வரும். அப்படியே வந்தாலும் அது உங்களுக்குள் தக்க வைத்துக் கொள்ள முடியாது. சூழ்நிலைகள் கொஞ்சம் மாறும் பொழுது எல்லாம் என்ன ஆகும், தவிடுபடியாக மாறிவிடும். சூழ்நிலைகள் நன்றாக இருக்கும் பொழுது என்ன ஆகும், எல்லாம் நல்லா இருக்கும், பேசிக்கலாம், எல்லாம் வந்து கருணையும் பேசிக்கலாம். சூழ்நிலைகள் மாறும்பொழுது இருக்காது, அன்பெல்லாம் இருக்காது. சூழ்நிலைகள் மாறினாலும் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதே அந்த நேரத்தில் உங்களுக்கு அன்பும் கருணையாக இருக்கும் பொழுது தான் நீங்கள் தான் ஞானி. அதற்கு என்ன செய்ய வேண்டும்? தியானத்தினை பழக வேண்டும். தியானம் இல்லாமல் எதுவும் எளிதாக நாம் பெற முடியாது. தியானம் பண்ணால் மட்டும்தான் எதையுமே நம்ம கொடுக்கும்போது தான் பெறவும் முடியும். சும்மா நம்ம வந்து எல்லாமே நமக்கு எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சு எதுவும் கிடைக்காது. தியானமும் செய்ய வேண்டும். தியானத்திற்கு நமக்கு எல்லாமே நமக்கு இந்த பிரபஞ்சத்தை பற்றிய புரிதல், நமக்குள்ளே ஏற்படக்கூடிய அந்த வேதியியல் மாற்றங்கள் எல்லாமே புரிய வரும். அனைவருக்கும் நன்றி.